சர்க்கரை நோய் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் வாக்கத்தான் நிகழ்வு. உலக சர்க்கரை நோய் தினத்தை முன்னிட்டு ஜூம்பா நடனம் மற்றும் வாக்கத்தான் நிகழ்வு கோவை ரேஸ்கோர்ஸில் நடைபெற்றது. இந்நிகழ்வை கோவை மாநகர காவல்துறை ஆணையாளர் திரு. வி. பாலகிருஷ்ணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த உலக நீரிழிவு நோய் தினம் 2024ஐ முன்னிட்டு இன்று கோவை நீரிழிவு நோய் சிறப்பு மருத்துவ மையமும் இந்திய மருத்துவ சங்கம் கோவை மற்றும் ரோட்டரி சங்கங்கள் மற்றும் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி இணைந்து இந்த விழிப்புணர்வு நடைபயிற்சி பயணத்தை துவங்கியிருக்கின்றோம். இந்த ஆண்டு உலக சர்க்கரை நோய் தினத்தினுடைய மைய கருத்தானது சர்க்கரை நோயுடன் நல வாழ்வு என்பதாகும். Wellbeing with diabetes. சர்க்கரை நோயில அனைவரும் ஆரம்பத்திலிருந்து கட்டுப்பாட்டிலே வைத்துக் கொண்டால் அதனுடைய பாதிப்புகளிலிருந்து தவிர்த்து நல்வாழ்வு வாழலாம் என்பதற்காக தான் இந்த நடைப்பயணம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் உடற்பயிற்சி, சீரான பரிசோதனைகள், முறையான சிகிச்சை இருந்தால் சர்க்கரை நோயின் பாதிப்பிலிருந்து நாம் அனைவரும் பாதுகாக்கப்பட்டு சர்க்கரை நோயுடன் நல்வாழ்வு வாழலாம் என்பது இந்த ஆண்டினுடைய கருத்தாகும்.